நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்கன்னு கேட்பீங்க. நான் வந்து ஒரு ஸ்கூலில் ரெண்டு ஸ்கூலில் இல்லை, மொத்தம் மூணு ஸ்கூலில் படிச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் நான் வந்து அரசு நடுநிலைப்பள்ளி, அது வந்து வாத்தியார் விலையில் இருக்குது, அங்கே தான் படித்தேன். அதுக்கப்புறமா நைன்த்து டென்த்து வந்து நான் வந்து டதி ஸ்கூலில் படித்தேன். நைன்த்து டென்த்தும் தான். அதுக்கப்புறமா லெவன்த்து டுவெல்த்து வந்து எங்கள் வடசேரியில் ஒரு அரசு மேல்நிலைப்பள்ளி, அங்கே தான் மக்களே படித்தேன். அதுக்கப்புறமா இந்த மூணு ஸ்கூலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து எல்லாட்டையும் ஈஸியாக பழகக்கூடிய ஆள்லாம். அதனால ஒரு ஸ்கூலை விட்டு இன்னொரு ஸ்கூல் வரும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்த மாதிரி இருப்போம். அப்புறமா நம்ம ரவுடிசத்தை காமிச்சிருவோம். ஆனால் எல்லாருமே என்னை மிஸ் பண்ணுவாங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் வந்து சுற்றி உள்ளவங்கள நல்லா சிரிக்க வச்சு எடுத்து ஜாலியாக இருப்பேன் பார்த்துக்கோங்க. மூணு ஸ்கூலுமே ரொம்ப ஜாலியாக இருக்கும் மக்களே. ஆனால் வந்து ஸ்கூல் டைமும் நிறைய வந்து கசப்பான அனுபவங்கள் எனக்குள்ளே இருக்குது. அந்த விஷயங்களை இன்னும் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். அதை தான் நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன்லேருந்து எயித்து வரை கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேங்களா. அப்போ வந்து சின்ன பிள்ளைலாம் நம்ம ஆவரேஜாக தான் படிப்போம். டென்த்தில் வந்து எனக்கு ஒரு முந்நூற்றி தொண்ணூறு மார்க்கு, டுவெல்த்தில் வந்து ஒரு எழுநூற்றி சில்லற, மறந்துட்டேன் மக்களே, ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் எழுநூற்றி சில்லற. டென்த்தில் வந்து முந்நூற்றி தொண்ணூறு. அப்போ என் ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாருமே சுற்றி உள்ளவங்களுக்கெல்லாம் நானூறு மேலே நல்ல மார்க்கு. அப்போ நான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஒரு பத்து மார்க் வந்திருந்தா ஒரு நானூறு மார்க் வந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்போ தான் நான் நினச்சேன் இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கலாமோன்னு. நல்லா விளையாட்டு புத்தியில் இருந்தாலும் ஏதோ ஒரு கடவுளோட கிருபையில் நான் வந்து நல்லா படித்து எடுத்து முடிச்சிட்டேன். லெவன்த்து டுவெல்த்தில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படித்தேன். சரியா? அதுக்கப்புறமா அந்த கசப்பான அனுபவம்னு சொன்னேன்ல, அதை சொல்கிறேன். என்னென்னா, எனக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே ஏதாவது ஒரு டான்ஸு அதெல்லாம் வந்து நல்லா ஆடணும்னு நினைப்பேன். அப்போ வந்து சில விஷயங்களை வந்து நம்ம ஆட டைம் ரீகாஷன் அதெல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு நம்மளை ஆடுறதுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது அது பண்ண டைம் நம்மளை வந்து வேண்டாம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுவாங்க. லாஸ்ட்டு ஒரு டான்ஸில் வந்து எல்லாமே நீ வாங்கிட்டு வா, இந்த தடவை உங்களை உன்னை வந்து கண்டிப்பாக நாங்கள் சேர்ப்போம் அப்படின்னு. அந்த பாட்டு கூட அண்டங்காக்கா கொண்டக்காரி அப்படின்னு. அதுவும் இல்லாமல் சரின்னு சொல்லிட்டு நானும் ஆசையாட்டு பட்டு பாவாடை சட்டை பூவு எல்லாம், பூவெல்லாம் நல்ல விலை கூடுதல் அந்த டைமு, நிறைய ரூபா அப்பா எனக்கு பூ வேணும்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தால் கடைசி என்ன அந்த விளா டான்ஸு சேர்க்கல மக்களே. இப்போ நினச்சா கூட அது அவ்வளோ வேதனை. எங்கள் அப்பா வந்து நின்று நம்ம பிள்ளை வந்து டான்ஸ் ஆட போகிறான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்காவ. ஆனால் என்ன சேர்க்கலை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா என்னென்னா, இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சர் மாதிரி இருக்காங்களா, படிக்கக்கூடிய பிள்ளைங்கள தான் எல்லா இடத்துலையும் சேர்த்து விடுவாங்க. பாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி தான், எதுனாலும் பேச்சு போட்டியாக இருந்தாலும் சரி தான், எல்லாத்துக்குமே ஒரு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பேரை தான் டக்கு டக்குன்னு எழுதுவாங்க. இந்த இது வந்து நிறைய பேருக்கு ஒரு தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய நம்ம அந்த காலங்களில் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்து வந்திருப்போம். ஆனால் ப்ரைவேட் ஸ்கூலில் உள்ள பிள்ளைங்க அப்படி இல்லை.
நம்ம வீட்டிலேயே நம்ம அம்மா அப்பா வந்து அந்த அளவுக்கு படிக்கக்கூடியது இல்லை. எங்கள் அம்மா அப்பாவும் காய்கறி கடையை வச்சு எடுத்து தான் இது பண்ணாங்க. ஆனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நிறைய பேர் பார்த்துட்டே இருப்பீங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் உள்ள டீச்சர் ஏதாவது இருந்தீங்கன்னா எந்த பிள்ளையுமே பாரபட்சம் பார்க்காதீங்க. ஏன்னா அந்த டைம் எனக்கு ஒரு பாடலுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் ஒரு பாடகியாக இருப்பேன், ஒரு ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு வாய்ப்பு இருந்தால் ஒரு டான்ஸராக இருப்பேன். ஆனால் இந்த ஒரு விஷயம் எனக்கு மறக்கவே முடியலை மக்களே வாழ்க்கையில். அதான் ஒரு வசனம் கூட உண்டு, ஆகாதுன்னு தள்ளப்பட்ட கல் மூளைக்கு தள்ளு. ஒரு செங்கல் எடுப்போம்னு வச்சுக்கோங்க, அதை வெட்டி வெட்டி தள்ளுவாங்க. அப்போ அந்த இதில் சின்ன சின்ன துகள்லாம் அப்படி அந்த துகள் தான் மேலே மூளைக்கு தலைக்கல்லாக இருக்கும். அதே போல் தான் கடவுள் வந்து நம்மளை அற்பமாக நினச்சாங்கன்னா அவங்கள தான் உயர்த்துவார், சரியா? அதனால் நீங்களும் இந்த நாட்களில் இப்போ ஏதாவது வேதனையோட கஷ்டத்தோட இதை பார்த்துட்டு இருக்கலாம். உங்களுக்கும் நீங்கள் வந்து முழு நம்பிக்கை வந்து மனுஷங்க மேலே வைக்காமல் கடவுளுக்கு மேலே உங்கள் நம்பிக்கை வைக்கணும். நானும் அப்படி தான் பல தடவை ப்ரேயர் பண்ணுவேன். என்னென்னா, நமக்குன்னு அப்போ எந்த திறமையும் கிடையாதா, என்னத்தை உலகத்தில் வாழ்ந்தோம் இறந்தோம், எப்போ பார்த்தாலும் எல்லாட்டையும் இருந்து படிப்பு வரலன்னா நமக்குள்ளே ஒரு டிப்ரெஷன் ஆயிரும் பார்த்தீங்களா? ஒரு எந்த திறமையும் இல்லாத மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ கூட எந்த திறமையும் இல்லை மக்களே, எல்லாம் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணனால தான். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் எந்த இது போனாலும் நான் மறக்கவே மாட்டேன் பார்த்துக்கோங்க. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இதே போல் இருக்குது, எல்லாத்தையும் தொடர்ந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரியா? ஆனால் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் யாருமே பாரபட்சம் பார்க்காதீங்க. அப்புறமா லெவன்த்து டுவெல்த்தில் நான் படிக்கும்போது எனக்கு பிரின்ஸிபால் வந்து கில்பர்ட் சார், எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட அப்பா தான் அவங்க, அது இப்போ தான் தெரியும். அவங்க வந்து ஒரு நல்ல சார் பார்த்துக்கோங்க. நேரமே வந்து இந்த ஸ்கூலெல்லாம் இது பண்ணி எடுத்து, அப்புறமா அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கெல்லாம் சில ஸ்கூல்லெல்லாம் அமௌண்ட் வாங்குவாங்க. இவர் ஆனால் ஒரு ரூபா கூட வாங்கலை, ரொம்ப நல்ல ஒரு சார். அப்படிப்பட்ட சாராக இருந்தாங்க. சில நிறைய டீச்சர்ஸ்மார்களும் நல்லா அன்பாக இருப்பாங்க. ஒன்று ரெண்டு டீச்சர்ஸ் வந்து இந்த மாதிரி பாரபட்சம் பார்ப்பாங்க. அப்புறம் நமக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு தெரிஞ்சே நம்மளை வேணும்னே நோஸ் கட் பண்ணுவாங்க. இந்த இங்கிலீஷ்க்கு பயந்து தான் எல்லா இடத்துலையும் ஓடுவோம். ஆனால் அந்த தமிழ் மீடியம் படிக்கிற பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் கஷ்டம் புரிஞ்சுக்கிட. அது டீச்சர்ஸ் மாதிரி புரிஞ்சு கொஞ்சம் அனுசரித்து எடுத்து போகணும். அதை விட்டுட்டு இங்கிலீஷ் தெரியாத பிள்ளைய ஸ்டாண்டப் ஸ்டாண்டப்னு கொஸ்டின் கேட்டு எழுப்பி விட்டுருவாங்க. அப்படிதானே மக்களே? சரி மக்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.